அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் சித்திரை மூன்று நான்காம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய துலாம் ராசி அன்பர்களே பல சோதனைகளை சந்திச்ச உங்களுக்கு சாதனைகள் என்னைக்கு கிடைக்கும்னு இயங்கிட்டு இருக்கீங்க இல்லையா உங்களுக்கு பிரச்சனைகள் மாறி மாறி வந்துட்டே இருக்கு இரண்டு நாள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்ல மூன்று நாட்களுக்கு கஷ்டப்படுறீங்க இரண்டு அடி லைஃப்ல முன்னேற மாதிரி வந்தா உடனே சருக்கள் வந்துடுது எந்த இடத்திலுமே தொடர் நிம்மதி தொடர் சந்தோஷம் ஒரு நிரந்தரமான சந்தோஷம் ஹாப்பினஸ்ங்கிறது எதுவுமே கிடையாது வாழ்க்கையை சமாளிச்சுக்கிட்டு சாக்ரிபைஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்கும் இருக்கு இது பொதுவான பல பெரும்பாலும் துலாம் ராசி அன்பர்கள் ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப மன நிம்மதியாவோ எந்த சூழ்நிலையிலுமே கடந்த பத்து ஆண்டுகளா இல்லைங்கிறது தான் உண்மை ஏழரை சனிங்கிறது எல்லாருக்கும் ஏழரை ஆண்டு தான் இருக்கும் ஆனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு பத்து வருஷம் இருந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை உருவாக்கியிருப்பார் சனி பகவான் செல்வ செழிப்போடு இருந்த துலாம் ராசி அன்பர்கள் நொறிஞ்சு போயிருக்காங்க ஒரு பத்து வருஷம் சனி பகவானால் பிரச்சனைனா இரண்டு வருஷம் ராகு கேதுவால பிரச்சனை சரி ரெண்டு வருஷம் ராகு கேதுவனால பிரச்சனைனா கடந்த ஒரு வருடமா குரு பகவானால பிரச்சனை இப்படி மாத்தி மாத்தி எந்த கிரகமும் தொடர்ச்சியா இவங்களுக்கு பாசிட்டிவா இல்லவே இல்ல அர்த்தாஷ்டம சனிங்கிறது இப்பதான் முடிஞ்சது அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சா அடுத்து அஷ்டமத்துல குரு போயிட்டார் அதே மாதிரி அஷ்டமத்துல குரு வந்தது அதே மாதிரி ஏழரை சனி முடிஞ்சதா ராகு போய் எட்டுல உட்கார்ந்துட்டார் என்ன விஷயங்கள் மனசை உடைக்க முடியுமோ இதயம் நொறுங்கி போற மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும் ஆனா அது எல்லா சம்பவங்களையும் தாண்டி வாழக்கூடிய வல்லமை ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் இருக்குங்கிறது தான் உண்மை சனி பகவான் செழிப்போடு செல்வங்களை அள்ளி தருவார்னு என்னமோ அனைத்து காரியங்களிலும் சராசரியா கூடுதல் நேரத்தை ஒதுக்கி கூடுதல் செலவுகளை பண்ணா மட்டும்தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு எல்லாமே கிடைக்குங்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு பாதி உங்களுக்கு மன நிம்மதிய கொடுக்கல இரண்டாம் பாதி என்ன செய்யும் இந்த நான்கு கிரகங்கள் பிரதான கிரகங்களான சனி குரு ராகு கேது இவங்க எப்படி இருக்க போறாங்க இந்த கடைசி காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கம் சற்று சுமாரா இருந்தாலும் இரண்டாம் பாதியில குரு தான் இருக்கார் அதுல எந்த மாற்றமும் இல்லை ஆனா குரு பகவானுடைய பார்வை கேதுவுக்கு கிடைக்குது பனிரெண்டாம் இடம் ஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்து இருக்கார் இல்லையா ஏற்பட ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் இந்த உங்களுக்கு செல்வ செழிப்பு நிச்சயம் உண்டாகும் ஏன் இவ்வளவு நாளா உருவாகலங்கிறதுக்கு காரணம் அந்த வீட்டுடைய அதிபதி சரியில்லாம இருந்தார் அதே மாதிரி சனி பகவான் இந்த பிற்பகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியில வக்கரகதியில சஞ்சாரம் இருக்கார் இதனால என்ன ஆகும்னா நீங்க நினைச்ச மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார் இந்த வக்கரகதியில இருக்கும்போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையாவும் செஞ்சா கண்டிப்பா உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி உண்டு இந்த காலகட்டத்தில் திருத்தணி போயிட்டு வாங்க வியாழக்கிழமை தோறும் குருபகவான் வழிபாடு பண்ணுங்க மூன்று விஷயங்கள் இப்ப உங்களுக்கு கேது பிரச்சனைங்கிறத தாண்டி கேதுனால நெகட்டிவ் உங்களுக்கு கிரியேட் பண்ண முடியாது அப்படி இருக்கும்போது கீழ கேது ஸ்தலம் நீங்க யமகண்ட நேரத்துல இந்த ஸ்தலம் போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா துலாம் ராசிக்கு சில தேவையில்லாத சிக்கல்கள் தலைவலிகள் எல்லாமே குறையும் யாரு என்னன்னு சொல்ல முடியாம சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள் எல்லாம் போய் மாட்டிக்கிறீங்க இல்லையா அது எல்லாமே மாறும் உங்களுக்கு ஒரு விஷயத்துல சம்மந்தமே இருக்காது தேவையில்லாத அந்நிய நபர்களால பேர் கெட்டு போறது பணம் கொடுக்க முடியாம மாட்டிக்கிறது ரொம்ப மன கஷ்டத்தை உண்டாக்குறது இந்த மாதிரி சில விஷயங்களிலிருந்து உங்களை நீங்களே காத்துக்க கூடிய அமைப்பு வந்துடும் அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எந்த கோவிலுக்கு போனாலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க அது நிறைய கஷ்டங்களை போக்கி மனசுல உங்களுக்கு நிம்மதிய உண்டு நமக்கு இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கிறதே குரு பகவான் தான் அஷ்டமத்து குரு முடிஞ்ச வரைக்கும் திட்டை குரு ஸ்தலம் போயிட்டு வாங்க இல்ல ஆலங்குடி குரு ஸ்தலம் போயிட்டு வாங்க வியாழக்கிழமை தினத்தில் குருஹோரை நேரத்துல போயிட்டு வருது மூலமா அடுத்த பத்து மாதத்துக்கு உங்களுக்கு வேற சொல்யூஷனே கிடையாது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நீங்க போயிட்டு வந்து பாருங்க தைரியமா தாராளமா நிம்மதியா இருக்கலாம் அதை தாண்டி என்னன்னா பிஸ்னஸ் பண்றீங்க துலாம் ராசி அன்பர்கள் வேலை பாக்குறீங்க உங்க வேலையில் பிரச்சனை வரக்கூடாது பிஸ்னஸில் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க இவ்வளோ நாள் போகலன்னா கூட இனிமே போயிட்டு வந்துருங்க கடந்த காலகட்டங்களில் நீங்க போகாததுனால கூட உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கலாம் உங்களுக்கும் கடவுளுக்கும் உண்டான பாசிட்டிவிட்டி குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம் ஒரு ஜாதகத்துல தசா புத்திங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த தசா புத்தி தான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க கூடியது எழுபது சதவீதம் அளவுக்கு தசாபுத்தி தான் பலன் கொடுக்கும் முப்பது சதவீதம் அளவுக்கு கோச்சாரம் பலன் கொடுக்கும் இப்ப கோச்சாரத்துல குரு சரி இல்லை இல்லையா ஒருவேளை உங்க சுய ஜாதகர்ல தசாபுத்தில மட்டும் அஷ்டமாதிபதியோட தசாவோ புத்தியோ இல்ல உங்களுக்கு ஆறாம் அதிபதியோட

அடுத்தவங்களை நம்பி கொடுத்த பணம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலிருந்தும் ஒரு கிளியரான முடிவுகள் வந்து நிம்மதிங்கிறது உங்களுக்கு உண்டாகும் அதே மாதிரி ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்குமே இதுவரைக்கும் இருந்த கடினமான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க குடும்பத்துல உற்சாகம் கண்டிப்பா உருவாகும் புத்திரர்கள் அதாவது உங்கள் குழந்தைகளும் சரி பேர பிள்ளைகளும் சரி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவாங்க நீண்ட காலமா அவங்கள பார்க்கலனா கூட அவங்கள இப்ப பாக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உண்டாகும் நட்பின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும் நீங்க செய்யும் தொழில விரிவுபடுத்த ஒரு சிலர் பெரிய அளவில் கடன் வாங்குவீங்க அந்த கடனை அடைக்கிறதுக்கான சக்தியும் திடமும் ஒரு மோட்டிவேஷனும் கண்டிப்பாக உருவாகும் அதே மாதிரி அனைத்து விவரங்களையும் நல்லா ஆராய்ந்து தெரிஞ்சுக்கிட்ட பிறகு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க எதையும் தெரியாம ஹெல்ப் பண்ண வரா உத்தியோகத்தில் கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் தடை ஏற்படாது நீங்க என்ன வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி நீங்கள் ஐடி கம்பெனிலேயே ஒர்க் பண்ணாலும் சரி உங்களுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு பணம் வருமானா வராது அதே மாதிரி சக ஊழியர்கள் உங்கள் மேலே பொறாமப்படலாம் வேலை பார்க்கும் இடத்துல தேவையில்லாத நபர்கள் உங்ககிட்ட பொறாமப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எடுத்த காரியத்தில் சில நேரங்களில் காலதாமதம் கூட உண்டாகும் அதனால் ஃபீல் பண்ணாதீங்க வியாபாரிகள் நல்ல பொருளாதாரத்தை கண்டிப்பாக வளர்ச்சி அடைய இந்த காலகட்டம் உதவும் குரு பகவான் வழிபாடு பண்ணால் மட்டும்தான் குடைக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் மறையும் கூட்டாளிகள் கிட்ட ஒற்றுமை அதிகரிக்கும் வங்கிக் கடன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு பதவிகளுக்கு நெருங்கிய நபர் மூலமா சில இடையூறுகள் ஏற்படலாம் அதனால யாருக்கிட்டையும் மனம் விட்டு பேசி உங்க ரகசியத்தை சொல்லி ரொம்ப ரொம்ப நீங்களே போய் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க கலைத்துறையினர் சுமாரான வாய்ப்புகளையே பெறுவீங்க பெண் குழந்தைகள் கண்டிப்பா சந்தோஷம் அடையக்கூடிய காலகட்டம் இது மாணவ மாணவிகள் உயர்கல்வியா இருந்தாலும் சரி தொடக்க கல்வியா இருந்தாலும் சரி மிகுந்த ஈடுபாட்டோடு செயல்படுவீங்க சாதனைப்படுவீங்க குருபகவான் வழிபாடு அவசியம் குலதெய்வத்தை எப்பவும் வணங்கிட்டு வாங்க குலதெய்வத்தை மட்டும் வணங்கினீங்கன்னா எதிர்பார்த்த காரிய வெற்றிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்திர குரு இருக்கும்போது குலதெய்வம் நம்ம கூடவே வரும்னு சொல்வாங்க உங்க வாழ்க்கையில கணவன் மனைவியை தாண்டி மூன்றாவது நபர் லைஃப்குள்ள வந்துட்டாங்க அந்த மூன்றாவது நபரால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம் இன்னொரு விஷயம் நம்ம ஒரு விஷயத்தை விடுறதா வேண்டாமா லவ் பண்ணலாமா வேண்டாமா இல்ல இந்த கடனை நம்மளால கட்ட முடியுமா முடியாதா தொழிலை டெவலப் பண்ண முடியுமா முடியாதா நம்ம இப்படி தான் இருக்கோம் ஆப்போசிட்டில் உள்ளவங்க நம்மளை விழுத்தறதுக்கு உண்டான பணபலமும் ஆள் பலமும் அதிகமாக அவங்க கிட்ட இருக்குன்னா சொல்லணும்னா போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியெல்லாம் பெத்த அம்மா அப்பாவே இருக்காங்க என் பிள்ளைங்களே என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க என் வாழ்க்கையில நான் எதுக்கு வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலைய சில சந்தர்ப்பங்கள்ல ஒரு சிலர் அனுபவிக்கிறீங்க ஒரு சிலர் என்னை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க என்னை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க ஒருத்தவங்களும் கிட்ட ஒரிஜினலா உண்மையா பழகவே இல்லை எல்லாரும் என்னை ஏமாத்தனும்ங்கிற எண்ணம் இருக்கே தவிர யாருமே என் கூட வாழணுங்கிற எண்ணத்தோட இல்லை நான் பிறந்த பிறப்பு என்னுடைய ஜாதக அமைப்பு தப்பா இருக்குங்கிற மன உறுத்தல் ஒரு சிலருக்கு அதிகம் இருக்கு இந்த மாதிரி நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா உங்களுக்கு இப்போ சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க அதுக்கு ஏத்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்க உங்க ஜாதக கட்டத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க ஒருத்தவங்க தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க தவறான சேர்க்கை தவறான விஷயங்கள் ஒருத்தவங்களுக்கு நடக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் வாத்தவர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற முடியாத அளவுக்கு போராட்டங்கள் இருக்குன்னா சூரியன் தான் காரணம் ஒருத்தவங்க லைஃப்ல பணம் கண்ணாலேயே பார்க்கலன்னா அவங்களுக்கு காரணம் ஒருத்தவங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து அரசியல் நம்ம விரும்பத்தகாத சில விஷயங்களை போய் ராகு தான் காரணம் நம்ம வார்த்தை மிஸ் ஆயிடுச்சு தெரியாம ஏதோ வார்த்தை விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு சந்திர பகவான் தான் காரணம் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு என்ன தப்பு செய்யுது என்ன பிரச்சனைகளை உங்க லைஃப்ல உருவாக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்குண்டான பரிகாரம் பண்ணீங்கன்னா எல்லாம் துலான் ராசி நண்பர்களும் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம்